ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று இரவு வந்து பார்வதி ஒரு அதிர்ச்சியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Subiksha டார்கெட் பண்ணுறாங்க ஒயில்டு கார்டு. அது மட்டும் இல்லாமல் பேப்பர் ரவுடி பிரஜனுடைய அட்டகாசம் அப்படிங்கிறது நேற்று வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஸோ அதனால் Subiksha தியானம் பண்ணி நைட்டு கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் கமருதீனும் திவ்யா ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மூணு டாபிக். அப்புறம் ஒர்ஸ்ட் யாரை செலக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட் ஒர்ஸ்ட்டு அப்படிங்கிறத ஒரு டிஸ்கஷன் உள்ளே போச்சு, அதை பற்றியும் பேசிடலாம். ஸோ டோட்டலாக வந்து இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா தூங்கிட்டா போல தெரியுது. இவன் ஒன்று என்ன பண்ணுறான் அப்படின்னா பார்வதி கிட்ட நைட் அப்ரோச் பண்ணுறான். உடனே பார்வதி வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி after ten o'clock lights off பண்ண பிறகு என்கிட்ட பேச வேண்டாம், நீ காலைல வந்துட்டு உன் ஃப்ரெண்டோட இருப்பில்ல, அப்போ வந்து என்கிட்ட பேசு, நான் உன்கிட்ட பேசுகிறேன், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, I will talk அப்படின்ட்டாங்க. உடனே இவன் ஹர்ட் ஆகிட்டான். ஹர்ட் ஆகிட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நானும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான். போயிட்டு திவ்யா கூட போய் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல புரணி. என்ன அப்படின்னா, திவ்யா அந்த பாரு, நான் வந்து அவளுக்காக தான் பண்ணியிருந்தேன், பட் அவள் வந்து என்கிட்ட பேச மாட்டேறா, இப்போ நான் என்ன கேட்குறேன், ஜஸ்ட்டு வந்து பேசணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். அவள் வந்து என்னை நாமினேஷனுக்கு வரணும் நாமினேஷன் வரணும் வரணுன்றா, வந்தால் வந்துட்டியா அப்படின்றா, வரலைன்னா ஏன் வரலன்னு கேட்குறா. எனக்கு புரியல, இப்போ என் கூட நல்லா க்ளோஸாக பழகுனா கண்டிப்பாக நாமினேஷன் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவள் வந்து நினைக்கிறா அப்படிங்கிறப்ப எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக வரா, அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஆ நீ வாய வச்சு சும்மா இருந்தால் நீ எதுக்கு நாமினேஷன்ஸ்குள்ளே வர போகிறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டா ஒரு வட்டம். நான் உனக்காக தானே சண்டை போட்டேன், பார்வதிக்காக தானே போய் நின்னேன், சண்டை போட்டு இது பண்ணேன், அப்புறம் எதுக்கு என்ன அப்படி கேட்குறா அப்படின்ற எனக்கு புரியல அப்படின்னு சொன்ன உடனே சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்கா. அப்பா பார்வதி கூடலாம் வாழவே முடியாது அப்படின்றா. எப்படி பார்வதி கூடலாம் வாழவே முடியாது அப்படின்ட்டு, நீ சும்மா தான்டா வாழ போகிறீங்க, வெளியே போக போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்சா இருக்க போகிறீங்க, இல்லாட்டி கட் பண்ணிட்டு போக போகிறீங்க, அவ்வளோதான். என்னமோ கூட போய் குடும்பம் நடத்துகிற மாதிரி இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட அனைத்து உரிமையும் வந்து ஏன் பேசிகிட்டு இருக்கிறது வேடிக்கையாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமருதீன் தெளிவான ஒரு முடிவு இல்லை. ஆனால் பார்வதி நைட் பத்து மணிக்கு மேலே வேணாம், கேம் வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. So very well and good move by Parvathi அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். சரி, அடுத்து லைவ்ல சுபிக்ஷாவை டார்கெட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த பேப்பர் ரவுடியும் சாண்ட்ராவும். ஸோ இந்த பேப்பர் ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா என்னத்தையும் நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது Subiksha வந்து பாத்ரூமுக்கு போகும்போது இவங்க உள்ளே போய் பேசிகிட்டு இருக்காங்க. யார்? சாண்ட்ராவும் திவ்யாவும். உடனே சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க, Subiksha வந்து நான் பின்னாடி இருக்கிற இடத்துலலாம் வந்து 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 நிற்கிறா, ஒட்டு கேட்குறா அப்படின்ட்டு. ஒன்று இவன் என்ன சொல்கிறான், சிஐடி சங்கர் மாதிரி எனக்கும் தெரியும், ஆ அவளை நான் இது பார்க்குறேன், ஏன்னா யாரோ ஒன்று தூண்டி விட்டு தான் வரா அப்படின்ற மாதிரி சொல்கிறான், யாரும் கண்டுபிடிப்போம், அவளை பாரு வச்சு சேரேன் அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே இந்த கேப்டன்சி பேசிகிட்டு இருக்கும்போது யார் நம்ம எஃப்ஜேவும் சாண்ட்ராவும் சண்டை போட்டுருந்தாங்க, காலில் போய் விழுந்தாங்களா. அப்பயே வந்து Subiksha வந்து பேசினான். அப்பயே வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் புகுந்து இந்த மாதிரி அவ்வளோதான் உன்னை டார் ஆக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு இருந்தான். Subiksha கிட்ட ஒரு நாள் வந்து வாங்கினா தான் இவனுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு போடு போட்டால் தான் அவளுக்கு வந்து தெரியும், ஓகே நம்ம பண்ணுறது தப்பு, ஆ இவகிட்ட கை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு Subiksha வந்து ஒரு போடு போட்டால் தான் தெரியும். அது என்னைக்கு மாட்ட போகிறான் பேப்பர் ரவுடி அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் மிரட்டுறாங்க, த்ரெட்டனிங் பண்ணுறான், அவ்வளோதான் அவளை அப்படின்றான். ஸோ பிரஜன் வந்து இந்த மாதிரி பண்ணுறது இந்த ஷோவுக்கு வந்து நல்லதில்லை. ஸோ மேபி இந்த வாரம் எலிமினேஷன் அவர் ஆக்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இது தப்பாக இருக்குது. ப்ளஸ் புருஷன் பொண்டாட்டி என்னமோ அவங்க அவங்க என்ன சொன்னாலும் நடக்கணும், ஒத்த கண்ணை அப்படின்றான் பிக் பாஸை. ஆ கண்ணை மூடிடுவேன், அந்த ஒத்த கண்ணை பார்த்துட்டு இருக்கா, அடுத்த சீசனில் மூடிடுவதை கேட்கலன்னா அவன் வந்து என்ன உப்புக்கு சப்பான்றான், விஜய் கேட்க மாட்டேன் அப்படி இப்படின்னு மிரட்டுறான். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எவ்வளோ கேடுகட்டத்தனமாக நிகழ்ச்சியாக அது வந்து மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது மனதால் பார்க்க முடியும். சரியா? அடுத்து Subiksha தியான மோடில் போயிட்டு எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டாங்க. ஸோ ஒரு புயல் ஆக வருதே, ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்ற மாதிரி Subiksha இறங்கி அடிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, யார் ஒர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிங்கன்னா கண்டிப்பாக பார்வதி சாண்ட்ரா தான். வேறு யார்? சாண்ட்ரா பூண்டு தொல்லை, பார்வதி கத்துனது. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் அந்த ஆவாங்க அப்படிங்கிறது தான். பட் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டாங்கல்ல, சாண்ட்ரா இருக்காங்க. ஒவ்வொரு டீம்லேயும் ஒரு ஒருத்தர் செலக்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பெஸ்ட்டு மாதிரி ஒர்ஸ்ட்டுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க மூணு பேர் ஜெயிலுக்கு போவாங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸும் இருக்காதாப்போ இன்னைக்கு ஆட போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டு வந்து அமித் கொடுத்துருந்தாங்க, ஒர்ஸ்ட்டு வந்து ரம்யா கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி விக்ரம் ஒர்ஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க, ப்ளஸ் ஒர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ரா, விக்ரம், ரம்யா மூன்று பேரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மூணு காம்பினேஷன் யோசிச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி லைவ்ல எதுவுமே நடக்கலைங்க, இவ்வளோ தான் நடந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும்.